நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட், உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வந்து இதே savukku shankar அவர்கள் ராம்குமாருடைய கொலை வழக்குல வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்றத நீங்க பார்த்திருப்பீங்க. அங்க இருந்த ஒரு எலக்ட்ரிக் ஒயரை எடுத்த அந்த பையன் வந்து கடிச்சு இறந்தான் அப்படின்றத வந்து இவரும் பேசியிருக்கிறாரு.
ம். கடிச்சு இறந்துட்டாரு.
இதே savukku shankar அவர்கள் இப்ப என்ன சொல்றாருன்னா, சிறையில வந்து அவங்க அட்வொகேட் சொல்றாருல, சிறையில வந்து அவர் அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்றத சொல்றாரு.
ம். அடிக்கிறாங்க. ம்.
திமுகவை சேர்ந்தவர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா இவர் திமுகவுடைய பல ஊழல்களை வந்து இவர் வெளியிட்டு இருக்கிறாரு. எப்படா இவர் ஓய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாருமே எதிர்பார்த்து இருந்திருக்கிறாங்க. அது இப்போ நடந்திருக்கு, அதனால கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். ஆக்சிடென்ட் ஆச்சு பாத்தீங்களா?
ம்.
ஆக்சிடென்ட் ஆன பிறகு ட்விட்டர்ல அவருடைய நண்பர் ஒருத்தர் அன்பழகன், அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. சவுக்கு சங்கருக்கு வந்து கை கால் ரெண்டுமே வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. இன்னுமே இருக்கு அந்த ட்வீட். பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் பேருக்கு மேல அந்த ஒரு பதிவையும் வந்து பார்த்துருக்காங்க. இவர் போட்டுட்டாரு. பிறகு அன்னைக்கு ஈவினிங் இவர் அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்குலாம் கூட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு கை ரெண்டு கால் நல்லா ஆட்டிட்டு தான் நடந்து வந்தாரு. இவங்க சொல்ற மாதிரி ஃப்ராக்சர்லாம் ஏற்பட்ட மாதிரி தெரியல எனக்கு. டாமினேட் பண்றாரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
உங்களையா?
என்ன ரொம்ப டாமினேட் பண்றாரோ, எங்க போனாலும் சொல்லிட்டு தான் போகணும், சொல்லிட்டு தான் வரணும்.
நீங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா? சவுக்கு மீடியால இருந்தீங்களா நீங்க?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அதிகமாயிடுச்சு. ஆமா.
ஒரு மாசத்துக்கு மேலேயே இருக்கும்.
ம்.
இப்போதானே வந்து பிடிச்சிருக்காங்க.
ம்.
இன்னும் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ்ல வந்து அந்த கஞ்சா இருக்கா, இது வேற ஏதாவது வச்சிருக்காங்களான்றதுல இன்னும் வந்து தேடலையே காவல்துறையினர்.
ஒரு கஞ்சா எல்லாம் பயன்படுத்த ஒரு நபரான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு உங்க பதில் என்ன?
அது அவருடைய பர்சனல் இதுவே, நம்ம அது உள்ள போகக்கூடாது. அவர் எப்படி மத்தவங்க பர்சனல் உள்ள போறாரோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அப்புறம் நமக்கும் அவருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
இதை பாக்குறவங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க நினைக்கிறேன்.
<laughs> அவருடைய பர்சனல் தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி நம்ம எதுவும் பேச தேவையில்லை. இதோட முடிச்சுப்போம். அதோட நீங்களே புரிஞ்சுக்கோங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு.
VOICE OF TAMILNADU பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் டைம்ஸ் ஆஃப் தமிழ்நாடு ஊடகத்தை சார்ந்த திரு பிரதீப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
பரபரப்பான தமிழ்நாட்டில் என்ன நியூஸ்னா, டெய்லியும் சமூக வலைதளத்தில் பிரபலமான நியூஸ்னா அது savukku shankar அவர்கள் கைது.
ஆமா,
அவருடைய வழக்கறிஞர் கொடுத்த பேட்டி வந்து நேற்று வந்து பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அவரை சிறையில வந்து அடைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. உங்களை நாங்கள் முன்னாடி எப்படி பார்க்குறோன்னா, நீங்கள் வந்து அவருடைய உற்ற ஒரு தம்பி, அவருடைய ஒரு வலது கை, இப்படிதான் நாங்கள் அறியப்பட்டோம்.
சரி.
பெரிதும் வந்து உங்களை பற்றி தகவல் அப்படி இல்லை, அந்த கைதுக்கு பிறகுதான் தெரியுது.
ம் ம்
அவரு கூட நட்பு எப்படி முதல்ல உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
அவரு ஆன்லைன்ல வந்து நல்லா ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு பர்சனு. ரெண்டாவது வந்து சொசைட்டில என்ன நடந்தாலும் வந்து ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து எல்லாத்துக்குமே வந்து பேசக்கூடிய ஒரு நபர். பல ஊழல்களை வெளியில எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
குறிப்பா ஒரு இன்டர்வியூஸ்லாம் வந்து நல்லா இருக்கும்.
ம்.
அதெல்லாம் பார்த்த பிறகு அதுக்கப்புறம் தான் சரி அவர் கான்டாக்ட் கிடைச்சி அவர் கூட பேசி பழகி அப்படிதான் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ள வந்து ஸ்டார்டிங் அந்த ஒரு நட்பு அப்படின்றது ஒன்று ஏற்படுது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அவர் கூடயே ட்ராவல் பண்ணுறது அப்படியே தான் வந்து சுற்றிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு பிறகு அங்கேருந்து சுமூகமாக ரெண்டு பேருமே வந்து வெளியில் வந்துட்டோம், அவ்வளோதான்.
இப்போ வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படின்ற அந்த ட்விட்டர் பேஜ் வந்து ரொம்ப பிரபலம் ட்விட்டரில்.
ஆமாம்,
அது வந்து நீங்கள் அவருக்காக தான் தொடங்குனீங்களா முதல்ல, இல்லை வேற எதனா பேர்லேருந்து அப்புறமா மாற்றிட்டீங்களா?
ஆக்சுவலாக வந்து அது ஸ்டாப் வெஹிக்கிள் மிஸ்யூஸ்ன்ற பேரில் தான் இருந்தது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா.
ம். ம்.
பிறகு அவர் வந்து அந்த ஜுடிஷியல் கண்டெம்ட் வழக்கில் வந்து ரிமாண்ட் ஆனாரு.
ம்
ரிமாண்ட் ஆன டைம்ல வெளியில எல்லாருமே வந்து அவருக்காக வந்து பேசிட்டு இருந்தோம். இது எல்லாருமே வந்து காமனா ஒரு பேஜ் மூலியமா பேசலாம் அப்படின்றதுக்கு ஆரம்பிச்சது தான் வந்து அந்த பேஜுடைய பேரை தான் நான் மாத்தினேன் நானே தவிர இதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணல.
ம் ஆஹா. ம்
ஸ்டாப் வெஹிக்கல் மிஸ்யூஸ்ன்னு இருந்த பேஜை வந்து வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்தினேன்.
ம்
பிறகு அதுக்கப்புறம் அவரை விட்டு நான் வெளியில வந்த பிறகு இப்போ அது என் பர்சனல் நேம்க்கே நான் வந்து அதை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன் நான்.
ம். இப்போ நீங்க போட்ட மீமே பார்த்தீங்கன்னா அந்த அரெஸ்ட் பண்ணதுக்கு பெண்களை இழிவுபடுத்துனீங்க அப்படின்றதா ஒரு காரணம்.
ஆமா. ம் ம்
இப்போ உங்களுடைய அண்ணன் அவர் உள்ள போயிருக்கிறதுமே வந்து பெண்களை வந்து குறிப்பா பெண் காவலர்களை வந்து இழிவுபடுத்திட்டார் அப்படின்றதுக்காக உள்ள வந்து போயிருக்காரு.
ம் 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 ம்.
இந்த கைதெல்லாம் நடக்க போகிறதுக்கு முன்னாடியே தெரியுமா? அதை பத்தி எப்படின்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரா?
நான் அரெஸ்ட் ஆயிட்டு வெளியில வரும்போதே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ப்ரெஸ் மீட்லேயே வந்து அதை சொல்லியிருப்பாரு.
ம்.
தொடர்ந்து என்னை வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க, என்னை சுத்தி இருக்கிறவங்களையும் வந்து குறி வைக்கிறாங்க காவல்துறையினர் அப்படின்றத அவர் அப்பவே வந்து பதிவு பண்ணியிருந்தாரு.
சுத்தி இருக்கிறவங்க. ம்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சமீப காலமா அவர் பேசுறது எல்லாமே வந்து தேவையான விஷயங்கள் தான் அது. அதுவும் குறிப்பா வந்து ஏடிஜிபி அருண் அவர்கள் எடுத்துக்கோங்க, அவர் வந்து ரொம்ப ஒரு பர்சனல்ல வந்து அவரை போயிட்டு கிரிட்டிசைஸ் பண்றதா இருக்கட்டும், இப்போ வீட்டில் ஒர்க் பண்றக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் வந்து உங்க பேர் எதுக்கு பச்சை குத்தி இருக்காங்க அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் அவருடைய ரொம்ப ஒரு பர்சனலான ஒரு விஷயங்கள்.
ஜன்னல். ம்
அப்படி பார்த்தா சவுக்கு சங்கர் அவர்களுடைய பர்சனல் எடுத்து பேசணும் அப்படின்னா வந்து நிறைய பேசலாம், அதிகமா இருக்கு.
ம்
ஆனா இவர் வந்து எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஏன் ஸ்பெசிஃபிக்கா இந்த அருண் ஏடிஜிபி அவர்களை மட்டும் இவர் டார்கெட் பண்ணாரு அப்படின்றது தெரியல.
ம்
அது அவரை மட்டும் டார்கெட் பண்றதோட அவர் நிறுத்தி இருந்தாலும் வந்து இதுக்கான வழக்குகள் எதுவும் வந்திருக்காருன்னு தான் நான் நினைக்கிறேன் நான். அதுக்கு அடுத்த கட்டமே இவர் ஒரு படி மேலே போயிட்டு என்ன பண்றாருன்னா, பெண் காவலர்கள் எல்லாருமே வந்து அருண் ஏடிஜிபி அவர்களை வந்து லவ் பண்றாங்க, அதை வந்து அவர் அழகுக்காக லவ் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்.
கிடையாது, எல்லாம் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக பண்றாங்க அப்படின்றதுல அதெல்லாம் எவ்வளோ ஒரு என்ன சொல்றது, எவ்வளோ ஒரு ஆபாசமான வார்த்தைகள், கொச்சையான வார்த்தைகள்.
கொச்சையாலாம் பேசுறது.
இப்போ அவங்க வீட்டு, அதாவது சவுக்கு சங்கர் அவர்கள் ஃபேமிலியில இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க இருக்கிறாங்க பெண்களே, எனக்கு தெரியும் அது.
ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸுடைய ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க.
ம்
இதெல்லாம் வந்து நம்ம காமனாக பார்க்கும்போது அது நமக்கு எப்படி தோணும் அது பார்க்கறதுக்கு, இவர் இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகள் இதை வந்து அவர் தவிர்த்திருக்கலாமோ அப்படின்றது தான் வந்து என்னுடைய ஒரு இதுல.
ம். ஓ, சவுக்கு சங்கர் அவர்களை வந்து இப்போ அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய வழக்கறிஞர் நேற்று ஊடகத்தை சந்தித்து பேசியிருந்தாரு.
ம்
அதுக்கான பாசிபிலிட்டிலாம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, சவுக்கு சங்கரை வந்து இவர் வந்து எல்லாருக்கிட்டும் தொடர்பு வச்சிருக்காரு, அவரே ஒரு அதிகார மையமாக தான் இருக்காரு அப்படி ஒரு கண்ணோட்டம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் முதல்ல உண்மையா?
ம்.
அவர் ஒரு மிகப்பெரிய அதிகாரிகள், அரசியல் அதிகாரம், ஆட்சியாளர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாருக்கிட்டையும் வந்து பெரிய ஒரு அதிகாரத்தோட இருக்காரா முதல்ல?
கண்டிப்பா. அவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிகாரிகள் வந்து பழக்கம் இருக்கிறாங்க.
ம்
ஐஏஎஸ்ல இருந்து ஐபிஎஸ்ல இருந்து எல்லாத்துலேயுமே வந்து அவருக்கான அந்த லிங்க்குன்றது இருக்கு. எந்த டிபார்ட்மெண்ட்ல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் அதை கரெக்டாக எவிடன்ஸோட கரெக்டாக பேப்பரோட வந்து எடுத்துருவாரு.
ம்.
அவரால் முடியல, அந்த பேப்பர் எடுக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டு போயிடுவாரு.
சொல்லிட்டுருவாரு.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று அவருடைய அட்வொகேட் வந்து கோபாலகிருஷ்ணன் அவர்கள், அவர் தான் நேற்று ப்ரெஸ் மீட் கொடுத்திருந்தாரு. அதாவது நேற்று ஈவினிங் தான் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து கேஸ் சம்மந்தமாக நான் வந்து சந்திக்க போயிருந்தேன்.
ம்
அப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் என்கிட்ட சொன்ன விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருந்தது.
ம்
அவரை வந்து அன்னைக்கு நைட்டு கூப்பிட்டு போன உடனே வந்து ஒரு ரூம் உள்ள போட்டு 10 பேர் அவர் கண்ணை கட்டி 10 பேர் வந்து அவர் ஒரு பெஞ்சில் போட்டு படுக்க வச்சு அடிச்சிருக்காங்க. அதுவும் வந்து இந்த பிளாஸ்டிக் பைப்ல வந்து துணியை சுற்றி வந்து அடிச்சிருக்கிறாங்க. அது எதுக்காக துணியை சுற்றி அடிச்சாங்கன்னா, வெறும்னே அடிச்சா வந்து ஏதாவது கையோ இல்லை கால் ஏதோ ஒன்று ஃப்ராக்சர் ஆகும், அதுக்கப்புறம் அந்த காயங்கள் தழும்புகள் வெளியில தெரியும் அப்படின்றதுக்காக துணியை சுற்றி அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து மனித உரிமை மீறல் செயல் அப்படின்ற மாதிரி அவர் அட்வொகேட் வந்து பேசியிருந்தாரு. உண்மையாவே அவர் சொல்றது உண்மையா இருக்கும் பட்சத்தில் அது வந்து கண்டிக்கத்தக்கது தான். ஏன்னா வந்து எந்த ஒரு கைதியும் அடிக்கிறதுக்கு யாரும் வந்து உரிமை கொடுக்கல, சரிங்களா?
ரைட்ஸ் இல்லை. ம்
நீங்க அட்வொகேட்டா இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம்
பிரிசன் உள்ள போறதுல இருந்து வெளியில அந்த கைதி வர வரைக்குமே பாத்தீங்கன்னா அவங்க வந்து டைரக்டா ஜுடிஷியலுடைய கஸ்டடியில தான் இருக்கிறாங்க.
ஆமா.
இவன் உள்ள இவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆகுது அப்படின்னா அவங்க வந்து நீதித்துறைக்கு வந்து அவங்க வந்து டைரக்டா வந்து பதில் சொல்லி ஆகணும். ரெண்டாவது, இந்த ஒரு விஷயத்த நீங்க இப்படியும் பார்க்கலாம். சவுக்கு சங்கர் அவர்களா இன்னைக்கு கைது பண்ணி வண்டியில கூட்டிட்டு போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆகுது. அந்த ஆக்சிடென்டுடைய ஃபுட்டேஜ்ல கூட வந்திருக்கும். அதை பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இது வேணும்ட்டே எடுத்துட்டு போயிட்டு இடிச்ச மாதிரி தான் இருக்கு அப்படின்றாங்க.
ம்
ஆனா இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த வண்டியில குறைஞ்சபட்சம் எப்படி பார்த்தா ஒரு 10 காவலர்களாவது இருப்பாங்க. வண்டி ஓட்டுறவரும் ஒரு காவலர் தான், அவருக்கும் குடும்ப குட்டி எல்லாமே இருக்க தான் செய்யும்.
ம் ஆமா.
அப்படி இருக்கும்போது வேணும்ட்டே எடுத்துட்டு போயிட்டு அந்த ஒரு வண்டி இடிச்சிருப்பாங்களா, அந்த ஒரு ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது எனக்கு சந்தேகத்தை தான் வந்து ஏற்படுத்துது.
ம்
என்னதான் இருந்தாலும் எந்த ஒரு சுப்பீரியர் அஃபிஷியல் ஃபோன் பண்ணி, உதாரணத்துக்கு இப்படி நடந்திருக்காதுன்னு நான் சொல்றேன், ஒரு சுப்பீரியர் அஃபிஷியல் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னா கூட கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் குடும்பம் இருக்கும், குட்டி இருக்கும்.
ஆமா.
அதாவது இவங்க போயிட்டு இடிக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஹைவேல வந்து வண்டி எடுத்துட்டு போறாங்க, 80ல இருந்து 100 கிலோமீட்டர் வேகத்துல தான் போயிருப்பாங்க. சும்மா உங்களுக்கு ஒரு வண்டி இடிச்சு நின்னுச்சுன்னா ஓகே பரவாயில்ல, உள்ள ஏதோ ஒரு மைனர் இன்ஜுரிஸோட தப்புவாங்க.
ம்
இதே ஒரு மேஜர் ஆக்சிடென்ட்டா ஒன்று நடந்திருந்ததுன்னா, வண்டி ஏதாவது கவுந்தோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நடந்ததுன்னா உள்ள இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது பாதிப்பு தான் அது.
ம்
அதனால இவங்க சொல்ற மாதிரி இது வந்து வேணும்ட்டே நடந்திருக்கும், இது வந்து பக்காவாக இவங்க பிளான் பண்ணி தான் பண்ணாங்க அப்படின்றது எனக்கு தோணலை. ஒன்று ஆக்சிடென்ட் ஆச்சு பார்த்தீங்களா?
ம் ம்
ஆக்சிடென்ட் ஆன பிறகு ட்விட்டர்ல அவருடைய நண்பர் ஒருத்தர் அன்பழகன், அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. சவுக்கு சங்கருக்கு வந்து கை கால் ரெண்டுமே வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. இன்னுமே இருக்கு அந்த ட்வீட். பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 2.5 லட்சம் பேருக்கு மேலே அந்த ஒரு பதிவையும் வந்து பார்த்துருக்காங்க. இவர் போட்டுட்டாரு. பிறகு அன்னைக்கு ஈவினிங் இவர் அந்த மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்குலாம் கூட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா 2 கை 2 கால் நல்லா ஆட்டிட்டு தான் நடந்து வந்தார். இவங்க சொல்ற மாதிரி ஃப்ராக்சர்லாம் ஏற்பட்ட மாதிரி தெரியல எனக்கு. அன்பழகன் அவர்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டாரு அப்படின்றது ஒன்று தெரியல. ரெண்டாவது, நேற்று ஒரு அட்வொகேட்டும் உள்ள போய் பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொல்றாரு. இது வந்து ரிட்டும் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க கோர்ட்ல. நாங்கள் ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு ஜட்ஜு வந்து உள்ள போயிட்டு எக்ஸாமின் பண்ணணும், சவுக்கு சங்கர் அவர்கள் எப்படி இருக்கிறாரு, உள்ள வந்து ஆரோக்கியமா இருக்கிறாரா இல்லையா அப்படின்றத வந்து ஜட்ஜு வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று தாக்கல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்களும் ஒரு ரிட்டு ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ம்.
உண்மையாவே ஜட்ஜு வந்து உள்ள போயிட்டு இதெல்லாம் விசாரிச்சு இந்த மாதிரிலாம் உண்மையாவே நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கட்டும். ஏன்னா வந்து அது முழுக்க முழுக்க வந்து அது ஒரு மனித உரிமை மீறல் செயல் தான்.
மீறல்.
அது இல்லாத பட்சத்துல வந்து அதற்கான தண்டனைகளை வந்து இன்னும் இவங்க அனுபவிப்பார்கள் அப்படின்றத தான் நான் பாக்குறேன் நான்.
ம்.
ஏன்னா யாரும் வந்து இன்னும் நீங்க வந்து ஒரு தேர்ட் பர்சனா இருந்தா பரவாயில்ல, சவுக்கு சங்கர் அவர்கள் யார் அப்படின்றது காவல்துறைக்கும் தெரியும், காவல்துறை என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்றதும் வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கும் தெரியும்.
ம். ம்.
இன்னொன்று ஒரு விஷயம், நீங்க ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி சவுக்கு சங்கர் அவர்களுடைய கேஸை வந்து இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பாக்குறாங்க என்ன நடக்குது அப்படின்றத. சவுக்கு சங்கர் ஒருத்தரை மட்டும் இதுல வந்து முடக்கல, அந்த மீடியா மொத்தத்தையுமே தான் வந்து இவங்க வந்து கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்து இவங்க முடக்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. அதன் காரணமாக தான் தொடர்ச்சியான வழக்குகளை கூட இருக்கக்கூடிய அந்த கார்த்திகா இருக்கட்டும், அப்புறம் வந்து வேல்முருகனா இருக்கட்டும், இன்னும் கூட தேடிட்டு இருக்காங்க போல நிறைய பேரை. இந்த மாதிரி பல வழக்குகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னா சவுக்கு சங்கர் ஒருத்தரை வந்து அடக்கணும் அப்படின்றத வந்து இவங்க பார்க்கல, கூட அவருக்கு ஆதரவா யார் பேசினா வந்து நாங்க முடக்கணும் அப்படின்றதான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ
ம். இப்போ சவுக்கு சங்கருடைய கைது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதை நீங்க பாக்குறீங்களா?
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்லேயே வராது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதை வந்து எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா சவுக்கு சங்கர் என்ன தப்பா பேசிட்டாரு அப்படின்றதான் வந்து அவங்க ஹைலைட் பண்றாங்க. இவர் பேசுறது எவ்வளவு பெரிய தப்பு அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்களும் அட்வொகேட்டா இருக்கீங்க, உங்களுக்கும் பல போலீஸார்கள் கூட உங்களுக்கு நட்பு இருக்கும், எல்லாமே நல்லா பழகுவீங்க, பேசுவீங்க. நீங்க சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு போற போக்குல இந்த மாதிரி பெண் எஸ்ஐ எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு ஃபேவர்ல தான் வந்து இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வந்து இதெல்லாம் எப்படி நீங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ல எடுத்துக்க முடியும்?
ம்.
நீங்க உங்க இஷ்டத்துக்கு போகும்போது நீங்க வாட்டின ஏதாவது ஒரு விஷயத்த நீங்க பேசிட்டு போயிடக்கூடாதுல்ல. அது நீங்க பேசுறீங்கன்னா அதை கேட்கறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க.
ம்.
நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்றதையும் வந்து பாக்குறாங்க. இது போன்ற விஷயங்கள் வந்து உங்களுடைய ஒரு கிரெடிபிலிட்டியை தான் அது வந்து பாதிக்குது.
ம்ஹும். இப்போ சவுக்கு சங்கர் பேட்டியில சொல்லியிருந்தா நான் பார்த்தேன், நான் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திச்சேன், நான் அவர்கிட்ட பேசினேன், சில விஷயங்கள்லாம் மாற்ற சொன்னேன், மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா, ஸ்டாலின் அவர்கள் சவுக்கு முதல் சந்திச்சது உண்மையா அது?
ம் ம் இதே சவுக்கு சங்கர் அவர்கள் அதே பேட்டியில சொல்றாரு, நான் வந்து வெளியில என்ட்ரி போட்டுட்டு தான் போனேன், சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்கும் அப்படின்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது அவர் ஏன் பொய் சொல்லணும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன் நான்.
ம்.
ஏன்னா சவுக்கு சங்கர் அவர்கள்
இல்ல, முதல்வர் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களை சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி இருப்பார், அதுக்கான தேவை இருக்கா முதல்ல?
தேவை கிடையாது, தொடர்ந்து இந்த மாதிரி விமர்சனம் வச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்துல என்னதான்ப்பா உங்களுக்கு என்னப்பா விமர்சனம் இருக்கு, ஏதாவது இருந்தா சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூட நேர்ல கூப்பிட்டு கேட்டு இருக்கலாம்ல.
ம். ம்.
ஒரு முதல்வரா இருக்கிறார் அவரு, சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர் விமர்சனம் திமுக மேல வச்சுட்டு இருக்கிறாரு, என்னென்னலாம் உங்களுக்கு விமர்சனம் இருக்குது, போ ஒரு பட்டியல் போட்டு எடுத்துட்டு வா, அதுக்கு கரெக்டான விடை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட முதல்வர் சந்திச்சிருக்கலாம்.
ம். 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 இல்ல, மத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து இப்போ ஒரு அதிமுகவோட அபிமானியா இருக்காரு, அதிமுக தான் பேசுறாரு, ஆளுங்கட்சியா திமுக இருக்கு, நான் திமுக இனிமேல் பேசுறேன்னு சொல்லிட்டு இவர் ஒரு பேர பேச கூட போயிருக்கலாம்னு சொல்றாங்க.
ம்
அப்படி
வாய்ப்பு இருக்கலாம், சொல்ல முடியாது. ஏன்னா இதே முதல்வரை சந்திச்சாரு அப்படின்றத வந்து சவுக்கு சங்கர் எப்போ ரிவீல் பண்றாருன்னா, அதெல்லாம் சந்திப்பெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் சொல்றாரு. ஆனா ஆளுநரை சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிப்படையாவே போய் சந்திக்கிறாரு. ஈரோடு பை எலெக்ஷன்ல பாக்குறீங்கன்னா டைரக்டாவே ஃபீல்டுல போயிட்டு இவர் ஒர்க் பண்றாரு. அதிமுக மாநாட்டுக்கு நேரடியா வந்து விசிட்டுக்கு போறாரு. இவ்வளவு விஷயம் பண்ணக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் நான் முதல்வரை சந்திச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே வந்து அவர் ரிவீல் பண்ணிருக்கலாமே. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரிவீல் பண்ண வேண்டியதற்கான தேவை என்ன இப்போ? அப்ப ஏதோ ஒரு விஷயம் இதுல நடந்திருக்கு. இவர் எதையோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து போயிருக்கிறாரு. அந்த விஷயம் அவருக்கு அப்ப நடக்கல. அதை இப்ப எடுத்து இவர் பேசிட்டு இருக்கிறாரு.
சவுக்கு சங்கரை பத்தி மதன் ரவிச்சந்திரன் ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் வீடியோ ஒன்று போட்டாரு. ஆனா அதுல எனக்கு பெருசா எதுவும் இல்லை. சும்மா 2 வீடியோ போட்டாரு. ஏதோ இவங்க ஒரு ரா ஃபுட்டேஜ் அவர் எடுத்து ப்ளே பண்ண மாதிரி எனக்கு இருந்தது தவிர மற்றபடி எதுவுமே பெருசா இல்லை. எனக்கு சோர்ஸ்லாம் எனக்கு வந்து எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதன் ரவிச்சந்திரன் வந்து சொல்லியிருந்தாரு. இவர் வந்து பணம் வாங்கினார் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. இந்த ஸ்டிங் ஆபரேஷன் இந்த கைதோட சம்பந்தமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஸ்டிங் ஆபரேஷனையும் இதையும் வந்து நீங்க ஒப்பிட்டே பார்க்க முடியாது. ஏன்னா கஞ்சா வழக்குல வந்து இவங்க எங்க அரெஸ்ட் பண்றாங்கன்னா தேனியில தான் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அதுவும் வந்து அந்த கேஸ் எப்படி போட்டிருக்காங்கன்னா, ராஜரத்தினம் பிரபுன்றவர் வந்து சவுக்கு சங்கருடைய டிரைவர், பிஏ எல்லாமே அவர் தான். ராஜரத்தினம் வந்து சவுக்கு சங்கருடைய நண்பர். அவர் ஒரு ஐடி கம்பெனில HR போஸ்ட்ல வந்து இருக்கிறாரு. ராஜரத்தினத்தை காவல்துறை தேடுது அப்படின்ற ஒரு தகவல் இவங்களுக்கு கிடைக்குது. அப்போ ராஜரத்னம் என்ன பண்றாருன்னா, நானும் சென்னையில் இல்லைங்க, நான் உங்க கூடயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் கூடயே தான் வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இல்ல குறிப்பா என்னன்னு ஒரு தகவல் வந்து ராஜரத்னம் அவர்களுக்கு வந்து அப்பப்போ லைட்டா குடிக்கிற பழக்கம்லாம் இருக்கு. ஆனா வந்து அது கஞ்சா வரைக்கும் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து காவல்துறை தான் வந்து அதெல்லாம் பார்க்கணும். அது மதன் ரவிச்சந்திரன் போட்ட வீடியோக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சம்பந்தம் கிடையாது.
இல்ல, அவர் தான் சொல்றாரு சவுக்கு சங்கருடைய ஆபீஸ்ல வந்து கஞ்சா இருக்குது, நீங்க கஞ்சாக்கு எதிராக பேசுறீங்களா, அவ்வளவு கஞ்சா வச்சிருக்கீங்களா சொல்லிட்டு.
சரி, இப்போ மதன் ரவிச்சந்திரன் வீடியோ போட்டாரு அப்படின்னா ஒரு வாரமோ இல்ல 2 நாட்கள்லயுமே வந்து காவல்துறை போயிட்டு உள்ள சர்ச் பண்ணி இருக்கலாமே. பண்ணல காவல்துறை அவர்கள். மதன் ரவிச்சந்திரன் வீடியோ போட்டு ஒரு மாசம் இருக்குமா? ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு மாசத்துக்கு மேலே இருக்கும். இப்பதானே வந்து புடிச்சிருக்காங்க. இன்னும் கூட பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆபீஸ்ல வந்து அந்த கஞ்சா இருக்கா, இது வேற ஏதாவது வச்சிருக்காங்களான்றதுல இன்னும் வந்து தேடலையே காவல்துறையினர்.
ஒரு கஞ்சா எல்லாம் பயன்படுத்த ஒரு நபரான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க, அதுக்கு உங்க பதில் என்ன?
அது அவருடைய பர்சனல் இதுவே, நம்ம அது உள்ள போக கூடாது. அவர் எப்படி மத்தவங்க பர்சனல் உள்ள போறாரோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அப்புறம் நமக்கு அவருக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
இதை பாக்குறவங்க கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க நினைக்கிறேன்.
அவருடைய பர்சனல் தனிப்பட்ட விஷயம், அதை பத்தி நம்ம எதுவும் பேச தேவையில்லைங்க.
இப்போ இந்த கைது வந்து அவர் வந்து அவர் வெளியே கூட்டு வரப்போ ஒரு கோஷம் ஒன்று போடுறாரு. ஒரு குடும்பம், திமுக குடும்பம் வந்து ஊழல், ஸ்டாலின் குடும்பம் ஊழல் பண்றதுக்கு savukku media தடையா இருக்கு, அதனாலதான் இந்த கைதுன்னு சொல்றாரு. இப்ப வந்து திமுக உடைய ஊழல் இதெல்லாம் வெளியிட்டு இருக்காரா, இல்ல ஒரு அதிமுக ஆதரவா மட்டும் இவ்வளவு நாளா பேசிட்டு இருக்காரு இந்த ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் சொல்றேன் நான்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நான் இப்ப எப்படி பாக்குறேன்னா ஒரு அன்அபிஷியலான ஒரு ஸ்போக் பர்சனா தான் பாக்குறேன்.
யாருக்கு? அதிமுக.
அதிமுகவுக்கு அன்அபிஷியலான ஒரு ஸ்போக் பர்சனா தான் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் செயல்பட்டு இருக்கிறாரு. நீங்க லாஸ்ட் ஒரு வருஷம் நீங்க எடுத்துக்கோங்க பிரதர், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்குமே பாத்தீங்கன்னா அதிமுக பத்தி அவர் பேசி இருக்கிறாரு.
பல இடங்கள்ல வந்து கொடநாடு வழக்கை பத்தி பேசியிருக்கிறாரு.
பேசியிருக்காரு.
அதுக்கப்புறம் எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இப்போ லாஸ்ட் ஒரு 3-4 மாசம் நீங்க எடுத்து பாருங்க, எஸ்பி வேலுமணி பத்தி அவர் எங்கேயாவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா?
இல்ல
எடப்பாடி அவர்களை பத்தி எங்கேயாவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா?
இல்ல.
தங்கமணி அவர்களை பத்தி எங்கேயாவது விமர்சனம் பண்ணியிருக்கிறாரா? யாரையுமே விமர்சனமே பண்ணியிருக்க மாட்டாரு. அப்போ இதை நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, நீங்க ஒரு அன்அபிஷியலான ஒரு ஸ்போக் பர்சனா மாறிட்டீங்களோ அப்படின்ற சந்தேகம் எனக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே இருக்கு அந்த ஒரு சந்தேகம். இதே சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நடுநிலையான ஒரு ஊடகவியலாளர், savukku media தான் வந்து எல்லாத்தையுமே வந்து நடுநிலையா வந்து ரிப்போர்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த எலெக்ஷன்ல அவரே ஓப்பனா சொல்லி இருக்கிறாரு, நான் வந்து அதிமுகவுக்கு நான் ஏன் ஆதரவு தருகிறேன் அப்படின்னா, அப்போ அது எப்படி நடுநிலையில வரும்? நான் நீங்க ஓப்பனா சொல்லிட்டு போயிடுங்க, என்னுடைய மீடியா வந்து ஏடிஎம்கே ஃபண்டட்ல தான் வந்து நடக்குது அப்படின்றத நீங்க ஓப்பனா சொல்லிடுங்க. அப்போ
பழனிசாமிக்கு வந்து இவர் ஆதரவாளர், அதிமுக ஆதரவாளர் சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கே இவர் நேர்மையா இல்லை, அதிமுகவுக்கு எதிராக இருக்காரு, எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகம் தான் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
சூப்பரா கேட்டீங்க நீங்க. அந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கூட்டணி சவுக்கு அவர்கள் வந்து என்னென்னலாம் வந்து ஒரு சில கட்டமைப்பை வந்து உருவாக்குனாரு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதிமுகவும் பாமகவும் வந்து கூட்டணியில வந்து சேருவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து சொன்னாரு.
சொன்னாரு.
இன்னும் பல கட்சிகளெல்லாம் வந்து சேர்த்து வச்சு பேசிட்டு இருந்தாரு. இவங்கெல்லாம் வரப்போறாங்க, அதிமுக வரப்போறாங்க வரப்போறாங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் எவனுமே வரல. பாமக இந்த பக்கம் போயிடுச்சு, பிஜேபி பக்கம் போயிடுச்சு. இல்ல இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருப்பாரு, பாமக வந்து ஒண்ணு அதிமுகவுக்கு வரும், அப்படி இல்லை அப்படின்னா திமுகவுல இருந்து விசிகே வந்து இந்த பக்கம் வந்துருவாங்க அப்படின்னாரு.
சொன்னாரு சொன்னாரு.
அவர் சொன்னது எதுவுமே நடக்கல ஆக்சுவலா. இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருப்பாரு, ஏடிஎம்கே இந்த முறை வந்து கண்டிப்பா பயங்கரமான ஒரு வின்னிங் நான் அடிப்பாங்க அப்படின்றத அவர் சொல்றாரு. ஆனா அது எந்த அளவுக்கு நடக்கும் அப்படின்றது வந்து எனக்கு தெரியல. அதுக்கெல்லாம் சாத்தியமே கிடையாது.
ஏடிஎம்கே வின் பண்ணாதுன்னு சொல்ல வரீங்க.
மெஜாரிட்டி ஆஃப் சீட்டு டிஎம்கே தான் பிரதர் வரும்.
ஆமா, அது தெரிஞ்சதுதான்.
மெஜாரிட்டி அவங்க தான் வருவாங்க. பிஜேபி எனக்கு தெரிஞ்சு வேணா ஒரு ரெண்டு சீட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். 2-3 வருவாங்க. மீதி வேணா ஏடிஎம்கே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ சவுக்கு சங்கரை வந்து எப்படி மக்கள் வந்து இவர் வந்து தைரியமா பேசுறவரு, ஊழல்லாம் இவர் வந்து அம்பலப்படுத்துறாரு, தமிழ்நாட்டில் ஒரு தைரியமான ஆள்னா சவுக்கு சங்கர் அப்படி ஒரு பேர் இருக்கும். இன்னொரு பேர் வந்து அவர் விமர்சிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, பேரம் பேசக்கூடிய ஒருத்தர், இங்கே எங்கேயும் பேரம் பேசுவாரு, காசு வாங்குவாரு, யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு நேர்மையாக பேசுவார் அவர் அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா?
இது சவுக்கு சங்கர் அவர்கள் தான் வந்து இதை தெளிவுபடுத்தணும் இந்த ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா.
ம் ம்
ஏன்னா பேரம் பேசுறாரு அப்படின்னா சவுக்கு சங்கர் அவர்கள் உங்களுக்கு சமீபத்தில் அவரே சொல்லியிருக்கிறாரு, மணல் ராமச்சந்திரன் அவர்களை வந்து நான் சந்திச்சிருக்கேன், அந்த ஒரு மீட்டிங்கே வந்து எனக்கு கார்த்திக் தான் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது.
ம் இப்போ கொஞ்ச நாளா மணல் கொடுத்து பேசுறது இல்லைல்ல இவரு, ஸ்டாப் பண்ணிட்டாரா?
ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஆமா ஆமா, பேசுறது இல்லை அப்படின்னா பெரிய அளவுல வந்து விமர்சனம் வைக்கல.
ம் ம்
ஃபர்ஸ்ட்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லியும் உட்காந்து பேசுவாரு. மணல் சாப்டர் எடுத்துக்கிட்டு ராமச்சந்திரன் கரிகாலன் டெய்லி விடவே மாட்டாரு.
ஆமா, கரிகாலன் அப்படின்னு.
ஏதாவது ஒரு சம்பந்தமே இல்லாத ஒரு இன்டர்வியூவா இருக்கும், அது உள்ள இந்த ஒரு டாபிக் எடுத்துட்டு வருவாரு. ஆனா அதுல இப்ப ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு தான் நான் பாக்குறேன் நான்.
இப்போ மணல் சாப்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா திமுக அரசு கிட்ட அந்த இடத்துல இவர் அமைதியா பேசிட்டாரா? ஏன்னா நான் உங்ககிட்ட ஒரு நீங்க கொடுத்த பேட்டியில தான் பார்த்தேன் நான். நீங்க எங்கேயோ போயிட்டு இந்த சம்மந்தமா இந்த மெரினா பீச்ல போய் வண்டி நிறுத்தும் பொழுது
கரெக்ட்.
கரெக்ட்.
அவங்க நமக்கு தெரிஞ்சாரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட சொன்னதா நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த மாதிரி யாராவது தெரிஞ்சவங்க ஏன்பா இதெல்லாம் பேசிட்டு இருக்க பேசாதப்பா அப்படின்னா அமைதியாயிடுவாரா? அவர் தைரியமா இருந்து துணிச்சலோடு போராடி அப்படின்னு எடுத்துட்டு வர மாட்டாரா?
அமைதியா இருக்கிறாருல. என் விஷயத்திலேயே பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி மெரினா பீச்சில் போயிட்டு ஒரு கார் ஒன்று பார்க் பண்றேன் நான்.
ம்
அவங்க என்ன பண்றாங்க, மினிமம் சார்ஜஸ்ன்றதை சொல்லாம எடுத்தோடனே ஒரு லம்பான ஒரு அமௌண்ட்டாக சொல்றாங்க. 60 ரூபா கட்டுங்க, 80 ரூபா கட்டுங்கன்னு. ஆனால் இவங்க வாங்க வேண்டிய அமௌண்ட் வந்து 20 ரூபா தான் வாங்கணும் 1 ஹவருக்கு.
ம்
இது நீங்க என்னங்க நீங்க இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, நீங்க முன்னாடியே அப்போ தெளிவா சொல்லுங்க, மினிமம் சார்ஜஸ் இவ்வளோ அப்படின்றத நீங்க சொல்லுங்க அப்படின்றத நாங்க ஒரு வாக்குவாதம் ஆகுது எங்களுக்குள்ள. அதை நான் ட்விட்டர்ல போடுறேன். ட்விட்டர்ல போட்டோடனே ஒரு ஃபோன் பண்ணி அதை ரிமூவ் பண்ணுப்பா அப்படின்றாரு. நான் அதுக்கப்புறம் ரிமூவ் பண்றேன்.
ம்
இதே விஷயங்கள் வந்து உங்களுக்கு எல்லாத்துலயுமே நடந்திருக்கலாம்ல.
ம்
சவுக்கு சங்கர் அவர்களுக்கு ஏன்பா மணலை பத்தி பேசுற அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டிருக்கலாம்.
ம்.
அவர் வந்து அதுக்கப்புறம் சரி நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கம்மி பண்ணியிருப்பாரு.
ஓ, எந்த இடத்துல வந்து சவுக்கு சங்கர் கூட இனி நமக்கு வந்து தொடர்பு வேணாம்னு சொல்லிட்டு நீங்க கட் பண்ணது எதனால?
கட்டத்துக்கு மேல என்ன ரொம்ப வந்து டாமினேட் பண்றாரோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
உங்களையா?
என்ன ரொம்ப டாமினேட் பண்றாரோ, எங்க போனாலும் சொல்லிட்டு தான் போகணும், சொல்லிட்டு தான் வரணும்.
நீங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களா? சவுக்கு மீடியால இருந்தீங்களா நீங்க?
கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஆ,
நான் வந்து அவருடைய ஒரு ஃபேன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
ஒரு பேஜ் ஒன்று வச்சிருக்கேன், வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று வச்சிருக்கேன்.
சரி சரி. ம்.
நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், அந்த பேஜும் ஆரம்பத்தில் அந்த பேர்ல ஆரம்பிக்கல. வெஹிக்கிள் மிஸ்யூஸ்ன்னு இருந்ததை தான் வந்து இந்த நேமுக்கு வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணது. அது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப டாமினேட் பண்ற மாதிரி இருந்தாரு. சரி அதுக்கப்புறம் செட் ஆகலை, நானும் வெளியில வந்துட்டேன். அவரும் வந்து அவர் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு.
இப்போ உங்களுக்கு பிரிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது நீங்க ரெண்டு பேரும்?
கிட்டத்தட்ட ஒரு 7 மாசத்துக்கு மேலேயே இருக்கும்.
7 மாசத்துக்கு மேலே ஆகுது.
நானும் அவரும்
அதாவது savukku media தொடங்குறப்ப இருந்தீங்களா ஒன்னா? savukku media ஏதாவது 8 மாசம் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணேன். savukku media start பண்ணி ஒரே மாசத்துல நான் அங்கிருந்து வெளியில வந்துட்டேன்.
நீங்க அவருடைய எம்ப்ளாயோ அங்க ஒர்க் பண்றதோ எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது. அவர்கிட்ட இருந்து நான் ₹1 சேலரி வாங்கல. அவர் ஆஃபீஸுடைய ஒரு எம்ப்ளாயி கிடையாது.
ம் ம்
சவுக்கு மீடியாவுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
ம்
சவுக்கு சங்கர் அவர்களே எனக்கு பிடிக்கும், அவ்வளவுதான்.
ம்
அவருடைய ஒரு ஃபேனா தான் இருந்தேன்
ம். இப்பயும் அந்த ஃபேனா இருக்கீங்களா?
நான் இப்போ ரீசெண்டாக ஒரு கட்டுரைன்னு சொல்ல முடியாது, ஒரு லெட்டர் நான் ஒன்று வந்து எழுதியிருப்பேன். அவர் என்னை பத்தி ஒரு விமர்சனம் ஒன்று வச்சிருப்பாரு.
ம்.
எப்போ பிரதீப் ஜெயில இருந்து வெளில வந்தானோ இந்த மாதிரி ரவுடித்தனம் வந்து பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
பார்த்தேன்.
அந்த லெட்டர்ல நான் தெளிவா நான் வந்து விளக்கம் கொடுத்துருப்பேன். நான் ஃபர்ஸ்ட்ல உங்களை மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா இப்போ நான் என்ன யோசிக்கிறேன்னா உங்களை மாதிரி ஆகவே கூடாது அப்படின்றத ஒரு இதுக்கு நான் வந்துட்டேன் அப்படின்றத அந்த லெட்டர்லயே நான் சொல்லியிருப்பேன் நான்.
ம் ம்
இப்போ அந்த ஒரு ஃபேனு அதெல்லாம் வந்து இப்போ எதுவும் கிடையாது.
ம்.
ஆனா பேசக்கூடிய இன்டர்வியூலாம் நான் பார்ப்பேன் நான், அவ்வளவுதான்.
இப்போ இவருடைய கைது இப்போ உள்ள போனதுக்கு அதிமுக சார்ந்தவங்க ஆதரிக்கிறாங்களா ஒரு நியாயம் இருக்குது. சில பாஜக சார்ந்தவங்களும் ஆதரிக்கிறாங்களா? அது ஏன் அது?
சமீப காலமா இவர் பாஜகவே விட்டு வைக்கலல்ல பிரதர். இவர் எல்லாரையுமே பகச்சி தானே பிரதர் வச்சிருக்கிறாரு இவரு.
இல்ல, பாஜக சார்ந்தவங்க இவருடைய கைதை வந்து எதிர்த்து கேட்கிறாங்க.
இல்ல இதை வந்து நீங்க ரெண்டு இதுவா பார்க்கலாம். நீங்க பாஜகவுல மாநில பொறுப்புல இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இது வரைக்கும் நேரடியா வந்து எந்த ஒரு கண்டனமும் வந்து அவரும் தெரிவிக்கல.
எதுவும் பேசல. ம்
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இவர் வினோஜ் பி செல்வம் அவர்கள் எடுத்துக்கோங்க, இல்ல எஸ் சூர்யா அவர்கள் எடுத்துக்கோங்க, மாநில பொறுப்புல இருக்கிறவங்க யாருமே வந்து எதுவும் பேசல. வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் வந்து நேற்று ஏதோ அறிக்கை விட்டுருக்கிறாங்க போல இவங்க.
ம்
அப்போ இதை நான் எப்படி பாக்குறேன்னா, பாஜகவிலேயே வந்து இவங்களுக்குள்ளேயே ஒரு ரெண்டு இதுவா இருக்கிறாங்களோ அப்படின்னு தான் நான் பாக்குறேன் நான்.
ம்
ரெண்டாவது, சவுக்கு அவர்களுக்கு வந்து ஒரு சிலர் பாஜகவில் பர்சனலா தெரியும்ல, அந்த மாதிரி ஆட்கள் தான் இப்போ அவர் குரல் கொடுக்குறாங்க போல.
ம் இப்போ போன முறை கைதப்போ திரு சீமான் அவர்கள்லாம் ரொம்ப ஆதரவா பேசியிருந்தாரு.
இந்த தடவை அவர் தெளிவா சொல்லிட்டாரு.
திருமாவளவனுமே ஆதரவு.
அவரு என்னதான் இருந்தாலும் தம்பி சவுக்கு சங்கர் அவர்கள் ஐயா அருண் ஏடிஜிபியை பத்தி வந்து இப்படி பேசியிருக்க கூடாது, அது பாக்குற நமக்கே அது கஷ்டமா இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சீமான் அவர்கள் சிம்பிளா முடிச்சிட்டாரு. இதுல
இப்போ உங்களை போல வந்து இன்னும் பல பேர், பல இளைஞர்கள் வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ஹீரோ போல பாக்குறாங்க. இவர் தான்ப்பா இங்க பயங்கரமான ஊழல்லாம் வந்து வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான அரசியலுக்கே இவர் தான் முக்கியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க இல்லையா?
தமிழ்நாட்டே இவர் கையில தான் இருக்கு, அரசு இயந்திரமே இவரை சுத்தி தான் இயங்குது.
தமிழ்நாடே அவர் கையில தான் இருக்கு. யாராவது அவங்களை விமர்சனம் பண்ணா டேய் உனக்கு அவரை பத்தி என்னடா தெரியும் சொல்லிட்டு பயங்கரமா கமெண்ட்ல வந்து பேசக்கூடியவங்களா இருக்கிறாங்க.
ஆமா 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 ஆமா. ஒண்ணும் இல்ல, இப்ப இந்த நேர்காணல் முடிச்சுட்டு நீங்க அவரை பத்தி நீங்க ஏதாவது ஒரு ட்வீட்டோ ஏதோ ஒண்ணு போடுங்களேன், உங்களை எத்தனை பேர் திட்டுறாங்கன்னு பாப்போம் நம்ம.
இல்ல, நம்ம அவரை விமர்சனம் பண்ணாலே திட்டுறாங்க. அப்படி இவர் மேல வந்து ரொம்ப தீவிரமா இருக்கக்கூடிய விசுவாச தம்பிகளுக்கு ஒரு முன்னாள் தம்பி என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நல்லா கேக்குறீங்க நீங்க. ஆனா என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவர் வழக்க அவர் பார்த்துப்பாரு, உங்களுக்கு குடும்ப குட்டிலாம் இருக்கும், போயிட்டு நீங்க அதை பாருங்க, அவ்வளவுதான். அவருடைய ஒரு சைடு மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது, இன்னொன்னு ஒரு சைடுல அவர் என்னென்ன டீலிங் பண்ணிட்டு இருக்கிறாருன்றது உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும்.
ஆனா நம்ம இன்னொரு விஷயம் கூட கேட்க வேண்டியது இருக்கு. இவருடைய அந்த கைது, அவருக்கு அந்த நடந்த விபத்து, இப்ப இந்த மாதிரி போலீஸ் தாக்குனாங்கன்னு அவங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது திமுகவை ஆதரிக்கக்கூடிய ஆதரவாளர்கள் வந்து இவருடைய கைதை கொண்டாடுறாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்களும் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் கைதாகும் போது இவர் என்னென்ன பண்ணியிருப்பாருன்றதை ஒன்று யோசிச்சு பார்க்கணும். ரெண்டாவது வந்து இதே சவுக்கு சங்கர் அவர்கள் ராம்குமாருடைய கொலை வழக்குல வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்றத நீங்க பார்த்துருப்பீங்க. அங்க இருந்த ஒரு எலக்ட்ரிக் ஒயரை எடுத்த அந்த பையன் வந்து கடிச்சு இறந்தான் அப்படின்றத வந்து இவரும் பேசியிருக்கிறாரு.
கடிச்சு இறந்துட்டாரு.
இதே சவுக்கு சங்கர் அவர்கள் இப்ப என்ன சொல்றாருன்னா, சிறையில வந்து அவங்க அட்வொகேட் சொல்றாருல, சிறையில வந்து அவர் அடிக்கிறாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்றத சொல்றாரு.
அடிக்கிறாங்க.
திமுகவை சேர்ந்தவர்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னா இவர் திமுகவுடைய பல ஊழல்களை வந்து இவர் வெளியிட்டு இருக்கிறாரு. எப்படா இவர் ஓய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாருமே எதிர்பார்த்து இருந்திருக்கிறாங்க. அது இப்ப நடந்திருக்கு, அதனால கொண்டாடுறாங்க, அவ்வளவுதானே.
அந்த மனநிலையுமே தவறு தானே அது. ஒருத்தர் அடிபடுறப்போ அதை என்ஜாய் பண்றது.
அதை தானே இப்போ அவங்க பண்றாங்க. ஏங்க இவரும் என்ன பண்ணியிருக்கணும், அப்ப மத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் போது இவரும் வந்து குரல் கொடுத்துருக்கணும். அது வந்து ஒரு நியாயமான முறையில ஒரு கைது நடந்திருந்ததுன்னா இவர் வந்து அதுக்கு குரல் கொடுத்துருக்கணும். இதுக்கு நான் உதாரணமா நான் என்ன சொல்லுவேன்னா, சமீபத்துல செந்தில்னு சொல்லிட்டு ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணாங்க. நீங்க கேள்வி உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்காது அந்த விஷயம். எஃப்ஐஆர்ல ஒருத்தர் பேர் போடுறாங்க, ஆளை மாத்தி வேற ஒருத்தரை தூக்குறாங்க. செந்தில்ன்ற ஒருத்தர் வந்து ஏதோ naam tamilar ஆதரவாளர் போல, அவர் பேர்ல எஃப்ஐஆர் இங்க இருக்கு. அந்த போட்ட ட்வீட்டுக்கும் ஒருத்தருக்கும் சம்பந்தமே கிடையாது. அவரை போயிட்டு அரெஸ்ட் பண்றாங்க. இந்த விஷயம் சவுக்கு சங்கர் காதுக்கு நேரடியாவே போகுது. ஒரு கண்டனமும் ஒரு விஷயம் கூட அவர் பண்ணலையே. இதுக்கு நீங்க எப்படி இந்த மாதிரி கைது பண்ணலான்னு கூட அவர் எங்கேயுமே கேட்கலையே. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் எல்லாரும் குரல் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அது எப்படி நீங்க அது
இப்போ முத்தலீஃப் அவர்கள் வந்து ஒரு கைது பண்ணதுக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நான் அந்த பதவியிலிருந்து ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு.
ஆமா ஆமா ஆமா
லியோ அவர்களுமே அவர் எங்க இருக்காரு சொல்லிட்டு தெரியல.
இப்போ
காஷ்மீர் லியோ படம் மாதிரி வாழ்றாரு, பார்த்திபன் மாதிரி.
இப்போ முத்தலீஃப் இவங்க எல்லாமே உங்களுக்கு பழக்கமா? உங்களுக்கு தெரிஞ்சவங்க தானே இவங்க எல்லாருமே?
எனக்கு நல்ல பழக்கம். அண்ணன் முத்தலீஃப் அவர்களா இருக்கட்டும், லியோ அவர்களா இருக்கட்டும், எல்லாருமே எனக்கு நல்ல பழக்கம் தான் எனக்கு.
ம்.
முத்தலீஃப் அண்ணன் அவர்கள் ஏன் அங்கிருந்து வெளியில வராரு அப்படின்னா, அந்த அரசியல் அரட்டைன்னு சொல்லிட்டு ஒரு ஷோ ஒன்று நடந்திருக்கு.
3 பேர் உட்காந்து பேசுறது.
3 பேர் உட்காந்து பேசுவாங்க. அந்த ஷோல சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்ல ஏதாவது ரொம்ப ஹார்ஷா பேசியிருப்பார் போல.
ம். ம்.
அந்த டைம்ல தான் கார்த்திக் அப்படின்றவர் வந்து உள்ள ரிமாண்ட்ல இருக்கிறாரு. இந்த டைம்ல அந்த வார்த்தைகள்லாம் வெளியில வந்துச்சுன்னா அது நல்லா இருக்காது, அது இன்னும் உள்ள இருக்கக்கூடிய கார்த்திக்கு தான் அது பாதிப்பு அப்படின்ற இதுல ஒரு 2 நிமிஷம் ஃபுட்டேஜ் வரைக்கும் அவர் ஏதோ டெலிட் பண்ணி தூக்கிட்டு இருக்கிறார் போல.
ஓ!
இதை நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேருக்குள்ள வந்து வாக்குவாதம். இந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா, இந்த மாதிரி நீ பயந்து இங்க இருக்கிற மாதிரினா நீங்க இருக்காத, நீங்க வந்து கிளம்பு அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு.
ஆஹா.
அதன் காரணமாக தான் வந்து முத்தலீஃப் அதுக்கப்புறம் அந்த ஒரு ட்வீட் போட்டதா நான் பாக்குறேன். அது இல்லாம ஆரம்பத்துல இருந்து உங்களுக்கு சொல்லிட்டு தானே இருந்திருப்பாங்க.
ம்.
அவரும் வந்து கிரைம் இன்வெஸ்டிகேட்டிவ் இதுல இருந்து இருக்கிறாரு. பல்வேறு காவல்துறையினரும் வந்து அவருக்கு பழக்கம் தான்.
ம்.
அவங்களும் சொல்லியிருப்பாங்க, ஏங்க அங்க இருக்கிறீங்க, நல்ல ஃபியூச்சர் இருக்குங்க, வெளில வந்துருங்கன்னு. அந்த ஒரு இதுல தான் வந்து அவர் எல்லாம் யோசிச்சு பொறுமையா தான் முடிவு பண்ணி போயிருக்கிறாரு.
ம். ஒரு நிறைவான கேள்வி. இப்போ இந்த கைது எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு வகையில வந்து மதன் ரவிச்சந்திரன் காரணமா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அது வாய்ப்பு இருக்காது பிரதர். அது
ஏன் இவரை போல அவர் பவர்ஃபுல்லான பர்சன்லாம் கிடையாதா மதன் ரவிச்சந்திரன்?
யாரு? மதன் ரவிச்சந்திரன் நீங்க எதை வச்சு அவர் பவர்ஃபுல்லான பர்சன் சொல்றீங்க? அதை நீங்க சொல்லுங்க என்கிட்ட.
இல்லை, அவருக்கு வந்து ஆளும் அரசோட பயங்கரமான தொடர்பு இருக்கு. இன்னும் திமுக தான் அவரை வந்து கூடவே பேக்கப் பண்ணிச்சு அந்த மாதிரி அவர் ஆதரிக்கக்கூடியவங்க சொல்றாங்க.
யார் அவர் சொல்லியிருக்கிறாரா மதன் ரவிச்சந்திரன்? ம் ம்
அவருக்குமே எல்லா இடத்துலையுமே இருக்கு. ஏன்னா அவர் போயிட்டு உள்ள கேமரா வச்சு எடுத்திருக்காரு. இவர் போற இடத்தெல்லாம் பின்னாடியே கேமரா எடுத்துட்டு போயிருக்காரு.
இல்ல கிடையாது. இதை வந்து நீங்க இப்படி கூட புரிஞ்சுக்கலாம்ல. சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என் ஆஃபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஹார்ட் டிஸ்கை வந்து நான் வெளியில ஏதோ ஒரு விஷயத்தை காப்பி பண்றதுக்காக கொடுக்குறேன், அங்க ஹார்ட் டிஸ்க்ல இருக்கக்கூடிய ஃபைல் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்றாரு.
ம். ம்ஹும்.
பொதுவா வந்து எனக்கும் ஆரம்ப கட்டத்துல இந்த ஒரு கேள்வி இருந்தது. ஆஃபீஸ்ல இருந்து இப்போ என்னுடைய ஒரு பர்சனல் பென்டிரைவை நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு டூர்ல எடுத்த போட்டோ காப்பி பண்ணி கொடுங்கன்னு நான் கொடுக்குறேன்னா, ஆல்ரெடி அந்த பென்டிரைவ் உள்ள என்ன பொருள் இருக்கோ அதை நான் எரேஸ் பண்ணிட்டு தான் நான் கொடுப்பேன்.
ம். ஏ ஃபுட்டேஜஸ் இருக்கு. ம்.
ஆனா நான் எரேஸ் பண்ண ஃபுட்டேஜே வந்து ரெக்கவரி பண்ணி எடுக்கலாம்.
ம்.
ரெக்கவரி சாஃப்ட்வேர் அதுக்கெல்லாம் நிறைய வந்துருச்சு, அதையும் ரெக்கவரி பண்ணி எடுக்கலாம். இந்த மாதிரி தான் அந்த ஹார்ட் டிஸ்க்ல இருந்த ஒரு ஃபுட்டேஜை வந்து ரெக்கவரி பண்ணி எடுத்திருக்காங்களோ அப்படின்றத நான் பாக்குறேன்.
ம்ஹும்.
கூடுதலா இன்னொன்னு ஒரு தகவல் நான் உங்களுக்கு சொல்றேன். மார்ஸ் தமிழ்நாடுக்கு வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் ஒருத்தங்க இருந்திருப்பாங்கல்ல, ஆர்ட் டைரக்டர், அந்த ஸ்டுடியோ செட்டப் இது பண்றதுக்கெல்லாம் வந்து ஒருத்தங்க ஐடியா கொடுத்துருப்பாங்கல்ல, அதே நபர் சவுக்கு மீடியால வந்து ஆரம்ப கட்டத்துல வந்து பார்த்துட்டு போனவர்.
ஆர்ட் டைரக்டரா? ஓகே ஓகே ஓகே. ஆ. ம்.
அவ்வளவுதான், இதோட முடிச்சுப்போம். அதோட நீங்களே புரிஞ்சுக்கோங்க என்ன நடந்திருக்கும் அப்படின்னு.
சரி, ஓகே. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி பிரதர்.